ஆஸ்திரேலிய விஞ்ஞானி ஒருவர் ஒரு நாள் தனது வீட்டு மொட்டை மாடியிலிருந்து ஆகாயத்தை பார்த்தார். மேகக்கூட்டத்தை கண்டார். அவர் அம்மேகக்கூட்டம் காரணமாக மழை வருவதை அப்போது விரும்பவில்லை. மேகக்கூட்டமே கலைந்து செல் என்று மனதால் கட்டளையிடுகிறார். உணர்ச்சி வசப்பட்டு இது இப்போதே நடக்க வேண்டும் என்ற அழுத்தமான எண்ணத்துடன் மீண்டும் மீண்டும் கட்டளையிடுகிறார். அடுத்த 5 நிமிடங்களில் கருமேகங்கள் சென்ற இடம் தெரியவில்லை. இதை மீண்டும் மீண்டும் செய்து காட்டினார். இன்னொரு விஞ்ஞானி தனது சோதனை கூடத்தில் 2 மைக்ராஸ்கோப்புகள் அடியில் இரு பாக்டீரியாக்களை வைத்து ஒன்றினை வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று எண்ணி உணர்ச்சி பூர்வமாக கூறிக்கொண்டே வருகிறார். அதே சமயம் அடுத்ததை முன் அமர்ந்து அது அழிய வேண்டும், ஒழிய வேண்டும் என திரும்ப திரும்ப எண்ணுகிறார். சில நாட்கள் சென்ற பின் ரிசல்ட்: வாழச் சொன்னது வாழ்ந்தது, சாகச் சொன்னது செத்தது. இது திரு MS Udayamoorthy அவர்களின் எண்ணங்கள் என்ற நூலில் படித்த நானும் அது முதல் எண்ணங்களின் வலிமையை பரீட்சித்து பார்த்தேன். கோடை காலத்தில் எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் படுத்திருப்பேன். நடு இரவுக்கு பின் மரங்களெல்லாம் அசையாமல் காற்றே இல்லாமல் ஒரே புழுக்கமாகி விழிப்பு வந்துவிடும். மொட்டை மாடி அருகில் நன்கு வளர்ந்த மரம் ஒன்று உண்டு. அதை பார்த்து மனதால் பேசத் துவங்குவேன். காற்று கொடுப்பா, கொஞ்சம் அசைந்து கொடுப்பா என்று அன்பாக திரும்ப திரும்ப உணர்ச்சி பூர்வமாக நம்பிக்கையுடன் கட்டளையிடுவேன். ஓரிரு நிமிடங்களில் மரத்தின் இலைகளில் அசைவு தெரியும். இப்போது போதாது, உன் கிளைகளெல்லாம் அசைய வேண்டும், நன்கு காற்று வீச வேண்டும் என்று தொடர்வேன். அடுத்த ஓரிரு நிமிடங்களில் கிளைகளெல்லாம் அசைய நன்கு காற்று வரும். மனதுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கும். நம்பிக்கையோடு உணர்வுபூர்வமாக பேசுவதுதான் இதில் முக்கியம். எண்ணங்களின் வலிமையை உணர்ந்தவர்கள் வறுமையை மறந்து வளமை நிலையே எண்ணுகிறார்கள். வளமையில் இருப்பதாக எண்ணி மனதுக்குள் மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். பணமே வருக என்ற ஆசையுடன் மனதில் வரவேற்கிறார்கள். செல்வம் சேர்ப்பதில் வெற்றி பெறுகிறார்கள்.